தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேலைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் குடும்பங்களுக்குள்ளே ஆவிக்குரிய வளர்ச்சி காணப்படும்படியா இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். என் பிள்ளைகள் சத்தியத்திலே வளருகிறார்கள்ங்கிற சந்தோஷத்தை காட்டிலும் வேறே சந்தோஷம் எனக்கு இல்லை என்று சொல்லி யோவான் சொல்லுகிறார். ஆம், நம்மளுடைய குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரும் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே வளர வேண்டும் என்று சொல்லி நாம் இன்றைக்கு ஜெபிக்க போகிறோம். வேதம் வாசிப்பதிலும் ஜெபிப்பதிலும் தேவனுக்குரிய காரியங்களிலே முதன்மையாயிருந்து செயல்படுகிறதிலும் சுவிசேஷத்தை அறிவிப்பதிலும் நம்மளுடைய பிள்ளைகள் வளரத்தக்கதாய், குடும்பத்தில் இருக்கிற கணவன் வளரத்தக்கதாய், மனைவி வளரத்தக்கதாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். ஒருவேளை ரட்சிக்கப்படாத பிள்ளைகள் இருப்பார்களானாலும் கர்த்தர் அவர்களை ரட்சித்து ஆவிக்குரிய வாழ்க்கையில ஊழியம் செய்வதிலே அவர்கள் முதன்மையாய் வருகிறது கிருபையை கர்த்தர் ஊற்றும்படியாய் நாம் ஜெபிப்போம். ஒவ்வொருவரும் அபிஷேகம் பண்ணப்பட பரிசுத்த ஆவியின் நிறைவை ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ளத்தக்கதாய், நம்ம குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ளத்தக்கதாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். சத்தியத்துக்கு கீழ்ப்படிந்து சத்தியத்தில் வளர்கிற பிள்ளைகளாய் இருக்கும்படியாய் நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. அபிஷேகம் பண்ணப்பட்ட பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தருக்காக ஊழியம் செய்கிற பிள்ளைகளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இன்னும் ஆண்டவரே அப்பா, எங்கள் பிள்ளைங்க வளரத்தக்கதான கிருபையை தாங்க. குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் சிறு பிள்ளைகளாக இருந்தாலும் வாலிப பிள்ளைகளாக இருந்தாலும் ஆண்டவரே, எங்கள் தேசத்தில் இருக்கிற ஒவ்வொரு விசுவாச குடும்பத்தில் இருக்கிற பிள்ளைகளும் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் சத்தியத்திலே வளரட்டும் ஆண்டவரே. தேவனை தேவனுக்கு பயப்படுற பயம் உண்டாகட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே கர்த்தருக்கு ஊழியம் செய்யட்டும் ஆண்டவரே. ஆவியிலே அனலாய் இருக்கட்டும் ஆண்டவரே. அப்பா எப்பொழுதும் இடைவிடாமல் ஜெபிக்கிற பிள்ளைகளாய் இருக்கட்டும் ஆண்டவரே. கர்த்தருக்கு எல்லா சூழ்நிலையிலும் கீழ்ப்படுகிற பிள்ளைகளாய் இருக்கட்டும். தேவ சித்தத்தை அறிந்து செயல்படுகிற பிள்ளைகளாய் இருக்கட்டும். ஆம் ஆண்டவரே, அபிஷேகம் பண்ணப்பட்ட பிள்ளைகளாய் இருக்கட்டும். ஒருவேளை இன்றைக்கு அபிஷேகம் பண்ணப்படாத பிள்ளைகள் இருப்பார்களானால் அந்த ஆவியின் நிறைவை தாகத்தோடு பெற்றுக்கொள்ளுகிற கிருபையை கர்த்தர் அருளி செய்யுங்க ஆண்டவரே. குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரும், கணவன் மனைவி பெற்றோர் பிள்ளைகள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ந்து ஆண்டவரே தேவனுக்கு பிரியமாய் வாழ்ந்து ஆண்டவரே அந்த பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்து கொள்ள உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.